இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.
என் அன்பான பிள்ளையே, நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நிமிடம் உன் வாழ்க்கையில் சாதாரணமான ஒரு நாள் போல தோன்றலாம். ஆனால் உன் உள்ளம் மட்டும் இன்னும் எவ்வளவு காலம் என்று பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒரு வருடம் அல்ல, 2 வருடங்கள் அல்ல, பல வருடங்களாக நீ ஒரே போராட்டத்துக்குள் நடந்து வந்தாய். அந்த காலத்தையெல்லாம் நான் கவனிக்காதவன் அல்ல. நீ போராடியது ஒரே விஷயத்துக்காக அல்ல. சில நேரம் அது பணம், சில நேரம் அது உடல், சில நேரம் அது உறவு, சில நேரம் அது மன அமைதி. வெளியில் ஒவ்வொன்றும் மாறினாலும் உள்ளுக்குள் இருந்த போராட்டம் மட்டும் மாறாதது போல உனக்குத் தோன்றியது. அந்த உணர்வை நான் அறிவேன். என் பிள்ளையே, நீ நினைத்தாய், இந்த நிலைதான் என் வாழ்க்கை போல இருக்கிறது என்று. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த போராட்டம் உன் வாழ்க்கையின் அடையாளம் அல்ல. இது உன் பயணத்தின் ஒரு பகுதி மட்டும். பயணம் முடிவடையவில்லை. இந்த பகுதிதான் முடிவுக்கு வரப்போகிறது. நீ பலமுறை உன்னைத்தானே கேள்வி கேட்டாய், நான் ஏதாவது தவறு செய்தேனா? என் ஜெபம் போதவில்லையா? என் விசுவாசம் குறையா? இந்த கேள்விகள் உன்னை உள்ளுக்குள் காயப்படுத்தியது. ஆனால் என் பிள்ளையே, நீ தோல்வியடைந்ததற்காக இந்த போராட்டம் வந்தது அல்ல. நீ உருவாக்கப்படுவதற்காக இந்த காலம் அனுமதிக்கப்பட்டது. நீ நினைத்திருக்கலாம், எல்லோருக்கும் வாழ்க்கை முன்னேறுகிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படியே என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்ல வருவது, நான் உன்னை நிறுத்தவில்லை, நான் உன்னை ஆழப்படுத்தினேன். மற்றவர்கள் மேலே போனார்கள் போல தோன்றிய போது நீ உள்ளுக்குள் வேரூன்றிக் கொண்டிருந்தாய். அந்த வேர்கள்தான் இனி உன்னை சாய விடாது. என் அன்பான பிள்ளையே, நீ கடந்த ஆண்டுகளில் பல கதவுகளைத் தட்டினாய். சில கதவுகள் திறக்கவில்லை. சில கதவுகள் உன் முகத்தில் மூடப்பட்டது போல் தோன்றியது. நீ அதை தோல்வி என்று அழைத்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அவை தோல்வி அல்ல. அவை முடிவுக்கு வரவேண்டிய வழிகள். அந்த வழிகள் இப்போது போராட்ட காலம் உன்னை பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தது.
யாரை நம்ப வேண்டும், யாரை எல்லை வைத்து நேசிக்க வேண்டும், எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும். இந்த எல்லாவற்றையும் நீ புத்தகத்தில் இருந்து கற்றுக்கொள்ளவில்லை. நீ வாழ்க்கையில் இருந்து கற்றுக்கொண்டாய். அந்த ஞானமே இனி உன் வாழ்க்கையை காக்கும். என் பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு அறிவிப்பை செய்கிறேன். இது உன்னை உற்சாகப்படுத்தும். ஒரு வார்த்தை மட்டும் அல்ல, இது ஒரு கால மாற்றம். நீ நடந்த அந்த நீண்ட இரவு முடிவுக்கு வருகிறது. விடியல் இனி தாமதிக்காது. நீ கவனிப்பாய், உன் உள்ளத்தில் ஒரு அமைதி மெதுவாக இறங்குவதை. சூழ்நிலை இன்னும் முழுவதும் மாறாதிருந்தாலும் உன் மனம் இப்போது அவசரப்படவில்லை. பயம் உன்னை நடத்தவில்லை. அந்த அமைதியே முடிவின் முதல் அறிகுறி. ஏனெனில் முடிவுக்கு வருகிற காலம் எப்போதும் அமைதியோடுதான் தொடங்கும். என் அன்பான பிள்ளையே, நீ இந்த போராட்டத்தில் ஒன்றையும் வீணாக அனுபவிக்கவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு காத்திருப்பும், ஒவ்வொரு ஏன் என்ற கேள்வியும் ஒரு நாளில் பதில் பெறும். அந்த பதில்கள் உன்னை அகந்தையாக்காது. அவை உன்னை சாட்சியாக மாற்றும். நீ நினைத்திருக்கலாம், இது எப்போதாவது முடியும் தானா என்று. இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், ஆ, இது முடிகிறது. நீ இந்த போராட்டத்தோடு வாழ்வதற்காக உருவாக்கப்படவில்லை. நீ விடுதலையோடு முன்னேறுவதற்காக உருவாக்கப்பட்டவன். இந்த நாளிலிருந்து நீ உன்னை பார்க்கும் விதம் மாறும். நீ உன் கடந்த காலத்தை சுமையாக சுமக்க மாட்டாய். நீ அதை சாட்சியாக மட்டும் வைத்துக் கொள்வாய். வெட்கம் உன்னை கட்டுப்படுத்தாது. பயம் உன்னை வழிநடத்தாது. நம்பிக்கை உன் அடையாளமாக மாறும். ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்க்கும்போது இந்த 7 ஆண்டு காலத்தை நினைத்து நீ அழமாட்டாய். நீ சிரிப்பாய். அது கடினம்தான், ஆனால் அது முடிந்தது என்று நீ சொல்லுவாய். அந்த சொல்லே உன் வெற்றியின் சாட்சி. இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். நீ போராட்டத்தில் முடிவடைய மாட்டாய். நீ தாமதத்தில் அடையாளம் காணப்பட மாட்டாய். உன் வாழ்க்கையில் இந்த நீண்ட காலம் முடிவுக்கு வருகிறது. புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அது நம்பிக்கையோடு தொடங்கும். அது ஞானத்தோடு தொடரும். அது அமைதியோடு நிலை. அன்பான பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நீ மறக்கப்படவில்லை. நீ பின்தங்கவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். நீ இன்று இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நிமிடம் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான சோர்வு இருக்கலாம். நீ பல ஆண்டுகளாக ஒரே விஷயத்தோடு போராடிக் கொண்டிருக்கிறாய். வெளியில் காலம் நகர்ந்தது போல இருந்தாலும் உன் வாழ்க்கையில் மட்டும் எதுவும் மாறவில்லை போல உனக்குத் தோன்றியது. அந்த உணர்வை நான் முழுமையாக அறிவேன். நீ போராடியது ஒரு நாளுக்காக அல்ல, ஒரு மாதத்துக்காக அல்ல. பல ஆண்டுகளாக நீ காத்திருந்தாய். பல ஆண்டுகளாக நீ சகித்தாய். பல ஆண்டுகளாக நீ நம்பிக்கையை பிடித்துக் கொண்டாய். அந்த காலத்தில் நீ பலமுறை உடைந்திருக்கலாம். ஆனால் நீ முழுவதுமாக சிதறவில்லை. அது உன்னாலல்ல, அது நான் உன்னை தாங்கியதால். என் பிள்ளையே, நீ பலமுறை உன்னை பார்த்து, என் வாழ்க்கை ஏன் இப்படியே, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டிருக்கிறாய். சில நேரங்களில் நீ உன்னைத்தானே குற்றவாளியாக்கிக் கொண்டாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த போராட்டம் உன் தோல்வியின் அடையாளம் அல்ல. இது உன் உருவாக்கத்தின் அடையாளம். நீ நினைத்தாய், இது என் விதி போல இருக்கிறதே என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்ல வருவது, நான் விதிகளை மாற்றும் தேவன். நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்று நினைத்த இடத்தில் நான் ஒரு முடிவை எழுதிக் கொண்டிருக்கிறேன். அந்த முடிவு நீ எதிர்பார்த்ததை விட அழகாக இருக்கும். என் அன்பான பிள்ளையே, இந்த ஆண்டுகளில் நீ பல கதவுகளை தட்டினாய். சில கதவுகள் திறக்கவில்லை. சில கதவுகள் உன் முகத்தில் மூடப்பட்டது போல் தோன்றியது. அந்த நாட்களில் நீ அதை தோல்வி என்று அழைத்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அவை தோல்விகள் அல்ல. அவை முடிவுக்கு வரவேண்டிய பாதைகள். அந்த பாதைகள் இப்போது முடிகிறது. நீ இந்த காலத்தில் பல விஷயங்களை இழந்தாய். சில மனிதர்களை, சில வாய்ப்புகளை, சில கனவுகளை. ஆனால் நீ இழக்காத ஒன்று இருக்கிறது. உன் உள்ளத்தில் இருந்த உண்மை. நீ கசப்பாக மாறவில்லை. நீ கொடூரமாக மாறவில்லை.
நீ இன்னும் நேசிக்கத் தெரிந்தவன். அந்த தன்மைதான் நான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் காரணம். பிள்ளையே, இந்த நீண்ட போராட்டம் உன்னை மெதுவாக மாற்றியது. நீ இனி எல்லோரையும் நம்புவதில்லை. ஆனால் யாரையும் வெறுப்பதும் இல்லை. நீ இனி அவசரமாக பேசுவதில்லை. ஆனால் உண்மையை மறைப்பதும் இல்லை. இந்த சமநிலை நீண்ட காலத்தில்தான் உருவாகும். அந்த சமநிலை இனி உன்னை காக்கும். உன் வாழ்க்கையின் மீது ஒரு கால முடிவை அறிவிக்கிறேன். இது உன்னை உற்சாகப்படுத்தும் ஒரு வார்த்தை மட்டும் அல்ல. இது ஒரு பருவ முடிவு. நீ நீண்ட காலமாக நடந்த அந்த இரவு முடிவுக்கு வருகிறது. நீ இனி அதே கண்ணீரோடு, அதே கேள்விகளோடு நடக்க வேண்டியவன் அல்ல. நீ கவனிப்பாய், இந்த நாட்களில் உன் உள்ளத்தில் ஒரு அமைதி பிறந்ததை. சூழ்நிலை இன்னும் முழுவதுமாக மாறாதிருந்தாலும் உன் மனம் இப்போது அவசரப்படவில்லை. பயம் உன்னை வழிநடத்தவில்லை. அந்த அமைதியே முடிவின் அடையாளம். நீ இந்த போராட்டத்தில் ஒன்றையும் வீணாக அனுபவிக்கவில்லை. ஒவ்வொரு காத்திருப்பும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு மௌனமும் ஒரு நாளில் பொருள் பெறும். அந்த பொருள் உன்னை அகந்தையாக்காது. அது உன்னை சாட்சியாக மாற்றும். நீ நினைத்திருக்கலாம், இது எப்போதாவது முடியும் தானா என்று. இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், ஆம், இது முடிகிறது. நீ இந்த போராட்டத்தோடு வாழ்வதற்காக உருவாக்கப்படவில்லை. நீ விடுதலையோடு முன்னேறுவதற்காக உருவாக்கப்பட்டவன். இந்த நாளிலிருந்து நீ உன்னை பார்க்கும் விதம் மாறும். நீ உன் கடந்த காலத்தை சுமையாக சுமக்க மாட்டாய். நீ அதை சாட்சியாக மட்டும் வைத்துக் கொள்வாய். வெட்கம் உன்னை கட்டுப்படுத்தாது. பயம் உன்னை வழிநடத்தாது. நம்பிக்கை உன் அடையாளமாக மாறும். ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்க்கும்போது இந்த ஆண்டுகளை நினைத்து நீ அழமாட்டாய். நீ சொல்லுவாய், அது கடினம்தான், ஆனால் அது முடிந்தது என்று. அந்த சொல்லே உன் வெற்றியின் சாட்சி. இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். இந்த நீண்ட போராட்டம் முடிவுக்கு வருகிறது. இந்த சோர்வு நிரந்தரமல்ல. இந்த காத்திருப்பு வீணல்ல. புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அது நம்பிக்கையோடு தொடங்கும். அது ஞானத்தோடு தொடரும். அது அமைதியோடு நிலைக்கும். நீ தனியாக இல்லை. நீ மறக்கப்படவில்லை. நீ பின்தங்கவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். நான் சொன்னேன். இயேசு உன் 7 ஆண்டுகால போராட்டத்திற்கு முடிவைக் காட்டுகிறார்.